பாரதம் போற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை வணங்கி, இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஏழை எளிய மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திராவிட அரசு இன்று நான்கு ஆண்டு நிறைவு செய்திருக்கின்றது. மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் செய்யாமல் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மக்களை ஏமாற்றுவதற்காக மக்களுடைய ஸ்டாலின் திட்டம் தொடங்கி மனுக்கள் வாங்கப்படுகிறது. மனுக்கள் எல்லாம் இன்று சிவகங்கை மாவட்டத்தில் ஆற்றில் மிதந்து கொண்டிருக்கின்றன. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்னுடைய பகுதியான விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியம் மழையம்பட்டு கிராமத்தில் சுடுகாடு பாதை இல்லாமல் ஒத்தையடி பாதையில் உடைய கிராம மக்கள் கடலை தேடிச் செல்கின்றனர். இதன் அடிப்படையில் பாதை அமைக்க கோரி மனு மனு அளிக்கப்பட்டிருக்கின்றேன். மற்றும் மின்கம்பம் நடப்பட்டு லைன் இழுக்காமல் இருக்கின்றது சுமார் பத்தாண்டு காலமாக, அதற்கும் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் நம்முடைய கிராமத்தில் முப்பது ஆண்டு காலமாக ஒரு நாற்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்களுக்கு பட்டா இல்லாமல் வீடு இல்லாமல் தங்கியிருக்கின்றன. அவர்களுக்கு பட்டா வேண்டியும் மனு அளிக்கப்பட்டிருக்கின்ற இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படுமா என்று கேள்விக்குறியாகின்றது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. வெற்றிவேல் வீரவேல்.